ஸோ ரிட்டர்ன் வந்து கிளம்பியாச்சு இங்க மலேசியால இருந்து அகைன் ஏர் ஏசியால. ஆனா கொஞ்சம் வந்து ஹாப்பியாவும் இருந்தது, ஒரு மாதிரி நல்ல ஒரு ஃபீல் குட்டாவும் இருந்தது.
ஆமா, இது அப்பாலஜைஸ் பண்ணிட்டாங்க. பட் நாங்க அப்பாலஜைஸ் ஏத்துக்கல. ஏன் ஏத்துக்கலன்னா, நீங்க தண்ணியை ஃப்ரீயா கொடுங்க, நாங்க எங்களுக்கு அப்பாலஜைஸ் வேணாம், தண்ணியை ஃப்ரீயா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஸோ இப்போ ஃபிளைட் டிலே, அதுக்கு ஒரு பார்சல் கொடுத்துருக்காங்க. என்ன இருக்குன்னு பாப்போமா? தண்ணிங்க, தண்ணி.
இது ஆக்சுவலா எங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே
ஆமா ஆமா, இங்க இருக்கிற பேசஞ்சர்ஸ் எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன சேஞ்சஸ் நடக்கும்போது சந்தோஷமா இருக்கு.
ஹாப்பியா இருக்கு.
ஆமா.
உங்களுக்கு வந்துச்சா? வந்துருச்சு.
சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையில் பிரபலமான நடிகை மைனா நந்தினி அவர்கள் கணவர் யோகியுடன் மலேசியா சென்றதாகவும் அப்போது ஏரோசியா பிளைட்டில் நடந்த சம்பவம் குறித்து சொன்னதாக வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார்கள். முதல் வீடியோவில் என் சாவுக்கு ஏரோசியா பிளைட் தான் காரணம் என மைனா மற்றும் அவரது கணவர் பேசியிருந்தாங்க. அதாவது பிளைட்டில் சென்றபோது மைனாவின் கணவரான யோகிக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதாகவும் அதற்கு தண்ணீர் கேட்டதற்கு பிளைட்டில் பணிபுரியும் பெண் ரிங்கிட் கொடுத்தால்தான் தண்ணீர் கொடுப்பதாக அந்த பெண் திமிராக நடந்து கொண்டதாக தெரிவித்தார்கள். இந்த நிலையில் மலேசியாவிலிருந்து தமிழ்நாடு திரும்புவதாக மைனா மற்றும் யோகி மற்றொரு வீடியோவை வெளியிட்டுள்ளார்கள். மேலும் அந்த வீடியோவில் ஏரோசியா பிளைட்டில் நடந்த சம்பவம் குறித்து அவர்கள் தங்களிடம் மன்னிப்பு கேட்டதாகவும் தற்போது ஏரோசியா பிளைட் வருவதற்கு லேட் என்பதால் பார்சல் ஒன்றை கொடுத்துள்ளார்கள் என கூறிய யோகி அந்த பார்சலை ஓபன் செய்து பார்த்தால் தண்ணீர் பாட்டில் மற்றும் பிஸ்கட் இருந்ததாகவும் இந்த மாற்றம் நடந்தது தங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தெரிவித்துள்ளார்கள்.